Hi friends, welcome to Halima vlogs. Skip பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடைக்கானல் கமல்ஹாசன் பார்ட் 2 ஃபஸ்ட்டே ஒன்று பார்ட் போட்டிருக்கேன். சிறிது நேரம் அமைதி காத்தான். மனதில் கேள்விகளை தயார்படுத்தி கொண்டான். குழந்தைகள் இருக்காங்களா என்றான் தாமு. இறைவன் கிருபையில் ரெண்டு குழந்தைங்க தம்பி என்றார் துடுப்பு போடுபவர். என்ன பண்ணுறாங்க என்று பேச்சை தொடர்ந்தான் தாமு. பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான் கோயமுத்தூரில். பொண்ணு பெங்களூரில் ஃபேஷன் டிசைனர் படிக்கிறது என்றார் துடுப்பு போடுபவர். ஐயா பரவாயில்லையே, நம்ம தமிழ்நாட்டில் பெற்றவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் குழந்தைகளுக்கு நல்லா கல்வி தர யோசிக்க மாட்டாங்கன்னு சொல்லுறது உண்மைன்னு நீங்களும் நிரூபிச்சிட்டீங்களே. ஆமாம் ஐயா, இதுக்கு எல்லாம் செலவு ரொம்ப ஆகுமே, எப்படி இதில் நல்ல வருமானமோ என்றான் தாமு. தம்பி சொல்கிற அளவுக்கு இல்லை, ஒரு சின்ன ரவுண்டு ஒரு தடவை போயிட்டு வந்தால் 40 ரூபாய் கிடைக்கும். அதுவும் ஸ்கூல் லீவு சீசனில் கொஞ்சம் கஷ்டம்னு அப்புறம் மற்ற நாளில் ரெண்டு ரவுண்ட் போகிறதே கஷ்டம்தான். உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க கொஞ்சம் தூரமாய் கூட்டிகிட்டு போனால் 200 ரூபாய் கொடுப்பாங்க தம்பி, போகலாமா என்றார் துடுப்பு போடுபவர். வசந்தி தலையை திருப்பி குலுங்க குலுங்க சிரித்தாள். சரிங்க ஐயா, படிப்புன்னு சொல்லிட்டீங்க, வேணாம்னு சொல்ல முடியுமா, போங்க என்றான் தாமு. சரி தம்பி என்று செல்கிறார் துடுப்பு போடுபவர். ஐயா, இந்த லேக் எவ்வளவு ஆழம் இருக்கும் என்று பேச்சை தொடர்ந்தான் தாமு. ஆறு ஆள் உயரத்துக்கு இருக்கும் என்றார் துடுப்பு போடுபவர். எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கவசம் கொடுத்து தான் அனுப்புகிறாங்க. தண்ணியில் மூழ்குனா கூட மிதக்கணும்னு சொல்லி நீங்கள் அதை ஏன் போடுறது இல்லை என்றான் தாமு. தம்பி, இந்த வேலைக்கு அடிப்படை தகுதியே நீச்சல் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதனால் எங்களுக்கு அந்த கிட்டு எல்லாம் தரமாட்டாங்க என்றார் துடுப்பு போடுபவர். 200 ரூபாயை எடுத்து கொடுத்தான் தாமு. நன்றி தம்பி என்று வாங்கி வைத்து கொண்டார். உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது இங்கே போட்டு தருவாங்களா என்றான் தாமு. சிரித்தபடி. அதெல்லாம் இல்லை தம்பி என்றார் துடுப்பு போடுபவர். துடுப்பு போட்ட கை பயங்கரமா வலிக்கும் தானே என்றான் தாமு. பழகிடுச்சு தம்பி, ஆனால் வீட்டுக்கு போனதும் வலி தெரியும். தைலம் தடவிட்டு கம்முன்னு படுத்துருவேன். காலையில் சுடு தண்ணியில் குளிச்சா சரியாயிடும் என்றார் துடுப்பு போடுபவர். இவர்கள் இறங்கும் பகுதி வந்து விட்டது. சரி ஐயா, நாங்கள் வரோம் என்று தாமுவும் வசந்தியும் இறங்கினார்கள். சரிங்க தம்பி என்றார் துடுப்பு போடுபவர்.
சில அடிகள் எடுத்து வைத்த பின்னே திரும்பிய தாமு, ஐயா எல்லாம் சரி, உங்க பேரை நான் கேட்கவே இல்லையே என்றான் தாமு. அவர் சொல்லிய பேர் கூட்டத்தின் சத்தத்தில் கேட்கவில்லை. கேட்கவில்லை என்ற மாதிரி செய்து சைகை காட்டினான் தாமு. அருகே நின்றிருந்த லோக் ஊழியர் ஒருவர், சார் இவரா கமல்ஹாசன்னு சொன்னாதான் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்றார். கொடைக்கானல் கமல்ஹாசன் என்று மனதிலே பெயரை பதிவு செய்து கொண்டு கிளம்பினான் தாமு. கதை முடிந்தது ஃப்ரெண்ட்ஸ். வேறு கதை போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் என்ற பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரும். Thank you for வாட்சிங். ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.